வணக்கம் நேயர்களே, இந்தியாவின் நூறு பணக்காரர்கள் முழு பட்டியல் போர்பெப்ஸ் வெளியிட்ட தகவல்கள். வருடா வருடம் இந்த போர்பெக்ஸ் தகவல்களை வெளியிடுகிறது. இந்தியாவின் நூறு பணக்காரர்கள் பட்டியல். முதலிடத்தில் இருப்பவர் நூத்தி அஞ்சு மில்லியன் டாலர் முன்னணியில் நம்பர் ஒன் பணக்காரராக திகழ்பவர் அம்பானி. இவருடைய சொத்து மதிப்பு ஒன்பது புள்ளி மூணு லட்சம் கோடியாகும் இந்திய மதிப்பு. அடுத்தது உலகின் இரண்டாவது சிறந்த பணக்காரர் கௌதம் அதானி, தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பு எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடியை வைத்து இரண்டாவது பணக்காரராக கௌதம் அதானி பெறுகிறார். மூன்றாவது பணக்காரராக சாவித்ரி அஜெண்டா நாற்பது மில்லியன் டாலர், நாற்பது மில்லியன் டாலர்ல மூன்றாவது இடத்தை இவர் வகிக்கிறார். நான்காவதாக சுனில் மில்டன் முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் மூணு புள்ளி நாலு லட்சம் கோடி, நான்காவது இடத்தை பெறுகிறார். ஐந்தாவது இடம் சிவநாடார் மூன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர். சிவநாடார் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார், மூன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர். அடுத்தது ஆறாவது இடம் இந்தியா முழுவதும் டிமார்ட் நடத்தி வரும் நிறுவனம் ராதாகிருஷ்ணன் தமானி இருபத்தெட்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர், ஆறாவது பணக்காரராக, இந்தியாவின் ஆறாவது பணக்காரராக திகழ்கிறார். அதில் முக்கியம் கோவை கருமத்தம்பட்டியைச் சேர்ந்த கேபிஆர் மில் நடத்தும் கே பி ராமசாமி மூணு புள்ளி மூணு பில்லியன் டாலர், நூறாவது பணக்காரர்ல இவர் தொண்ணூத்தி ஏழாவது பணக்காரராக ஜாயின் பண்ணியிருக்கார். கோவை கருமத்தம்பட்டியைச் சேர்ந்த கேபிஆர் மில்ஸ் நிறுவனத்தின் கே பி ராமசாமி மூணு புள்ளி மூணு பில்லியன் டாலர் தொண்ணூத்தி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கார். இது கோவைக்கு ரொம்ப பெருமை. ஸோ இந்தியாவின் நூறு பணக்காரர்ல இவர் தொண்ணூத்தி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறார். இது வருடா வருடம் இந்த போர்பெக்ஸ் இந்திய பணக்காரர்கள் பட்டியலை வெளியிடுது. அதன்படி இதன் கருத்து.